எல்லாருக்கும் வணக்கம். யூஸ்வலாக படம் பார்த்தேன்னா நான் வந்து உண்மையாக என்ன இருக்கோ அதை அப்படியே பேசி பழகின ஆள். எல்லாருக்கும் தெரியும், இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சில படங்கள் பார்த்தா நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கும். நம்மளே போய் அது ஒரு பிஆர்ஓ வேலையெல்லாம் பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிப்போம். அது வந்து அந்த படம் வந்து கொடுக்குற இம்பேக்ட் நமக்கு. ram சார் படம் இதுக்கு முன்னாடி இதே போல் நான் இந்த இம்பேக்ட் கொடுத்த படம் வந்து எனக்கு பேரன்பு. நான் அவர் ஒரு ப்ரைவேட் ஷோவில் பார்க்கும்போது அந்த கதையில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயத்துக்காக நானும் அமீர் சாரும் வந்து பெரிய சண்டை போட்டுக்கிட்டோம். இந்த கருத்து கரெக்டாக இல்லையான்னு. அவர் ஞாபகம் இருக்கான்னு தெரில, ஏவிஎம்ல. அதுக்கப்புறம் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுன்னா எப்படின்னா, நான் யூஸ்வலாக அந்த வாசலில் இன்டர்வியூ எடுக்கும்போது ஃபஸ்ட்டு எடுக்கும்போது எல்லாரும் போய் இன்டர்வியூ கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லும்போது முதல்ல எஸ்கேப் ஆகி ஓடுறதுக்காக வேலைலாம் பார்ப்பேன். நானே மைக் வாங்கி நல்லா சிரிச்சுக்கிட்டே பாருங்க, என் மூஞ்சி எவ்வளோ சிரிப்பாக இருக்குது, அதே போல் படமும் சிரிப்பாக இருக்குன்னு சொன்னேன். அவ்வளோ எக்ஸைட் ஆகிட்டேன் அந்த படம் பார்த்துட்டு. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் டே நான் திரும்பவும் இங்கே ப்ரெஷ் ஷோவில் வந்து திருப்பி அந்த படத்தை பார்த்தேன். நான் யூஸ்வலாக ரெண்டாவது வாட்டிலாம் படம் பார்க்குறதே கிடையாது. ரெண்டாவது வாட்டியும் படம் பார்த்தா ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பித்தேன். நான் அது காலையில் வந்து சிவா சாருக்கு ஃபோன் அடிக்கும்போது சொன்னேன், இந்த படம் வந்து உங்களை தாண்டி எனக்கு எதுவுமே யோசிக்க முடியல. அதுக்கு ஒரு சீன் இருக்குது, அதை அவர்கிட்ட சொல்ல, இந்த பையன் பூட்டிகிட்டு போயிடுவான், கையில் ஒரு பொம்மை துப்பாக்கி இருக்கும், அதை வச்சு சுடுவார். இது வேறு யார் பண்ணியிருந்தாலும் இது வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியாது, அது சிவா பண்ணால் மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும். அந்த மாதிரி சிவா பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த படத்தில் ஏகப்பட்டது இருக்குது. இந்த ஸ்கேட் போர்டில் போகும்போது வந்து வண்டி ஸ்பீடாக வருதுன்னு சொல்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து படம் பார்க்க பார்க்க நமக்கு வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருந்துச்சு. யூஸ்வலாக வந்து படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து இது இது லாஜிக் தப்பு, அது சரி, இது தப்பு, இது இந்த கருத்தை ஏன் சொல்லலாம்னு யோசிப்போம்ல. அதெல்லாம் எதையும் யோசிக்காமல் ஒரு 2.25 மணி நேரம் ஒரு படம், ரெண்டு பேர் ட்ராவலோட ஒரு படம் பார்க்குறதுக்கு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். அது குறிப்பாக ஒரு ராம்ங்கிற ரைட்டர் வந்து இந்த படத்தில் நிறைய வேலைகள் செஞ்சுருக்காரு. இந்த படம் வந்து காமெடி படமாக எழுதுறது வேற, பேசுகிற விஷயமே காமெடியாக இருக்கிறது வேற. அது வந்து சுச்சுவேஷன் மட்டுமே இல்லை. யூஸ்வலாக அந்த க்ரஷ் மேட்டர் எடுத்துங்களேன், அந்த க்ரஷ் மேட்டர் வந்து ஒரு நூல் இப்படி தாண்டி போச்சுன்னா அது கொஞ்சம் ரசாபாசமாக போகக்கூடிய விஷயம். அது எவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க எல்லாருமே. இப்படி ஒரு வாழ்க்கை, இப்படி ஒரு புருஷன், இப்படி ஒரு அஞ்சலி, இப்படி ஒரு சிவாந்திராதா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை வருது இல்லையா? அந்த அந்த இடத்துல ரைட்டுன்ற ஒரு ஆள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்கார்றாரு. ஒரு சில சீனை முடிக்கிற இடத்துலலாம் தாண்டி அதுக்கு அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் தான் வந்து ரைட்டர் ராமுடைய பெரிய ப்ளஸ்ஸு. அதை கேரி பண்ணதாகட்டும். அடுத்து பாட்டு, நான் வந்து இது வரைக்கும் அந்த படத்தில் வந்து பாட்டு ஒன்றதான் எனக்கு தெரியவே இல்லை. அதுதான் மிக மிக ப்ளஸ்ஸு. சந்தோஷ் தயாநிதிக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா எனக்கு வந்து நான் ரொம்ப டோரா புஜ்ஜி ரொம்ப விரும்பி பார்ப்பேன்.
வந்த புதுசில். ஸோ அந்த மாதிரி அது பாட்டுக்கு ஒரு ரீரெக்கார்டிங்க்கு பதிலாக ஒரு பாட்டு போடுது. நல்ல ஒரு அந்த அந்த பசங்களுடைய எக்ஸ்பிரஷன் ரொம்ப கரெக்டாக இருக்குது. அந்த லிரிக் எழுதுனது ரொம்ப ரொம்ப லைவ்லியான லிரிக். எங்கேயுமே நம்ம வந்து பசங்க தாண்டி அது அந்த படத்தை இந்த படத்தை வந்து பெரியவங்களாக பார்க்குறத விட பக்கத்தில் ஒரு பசங்களை வச்சுட்டு படம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ஜாய் பண்ணுற மாதிரி வேறு யாரும் இந்த படத்தை என்ஜாய் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பெரியவங்களாக யோசிக்கும் போது தான் நமக்கு லாஜிக்கு மற்ற விஷயங்கள்லாம் அறிவு சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்குது. பசங்களோட பார்க்கும்போது நம்ம எப்பவுமே பசங்களாக தான் இருப்போம். அதனால் அந்த விஷயத்தில் இருக்குது. இந்த படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து அதுக்கு முன்னாடியிலேருந்தும் தொடர்ந்து இதோட வியாபார விஷயமா கூட நான் தொடர்ந்து அதை பற்றி தொடர்ந்து ஃபாலோ பண்ணி இது இப்படி நல்லா நடந்துட்டுருக்கு, அது நல்லா ஓடிட்டு இருக்கு, நீங்கள் அங்கே போங்க இங்கே போங்க, நான் அதை பின்ன இவங்க கம்பெனி பிஆர்ஓ மாதிரி ஆகிட்டேன் நான். தொடர்ந்து இந்த படத்தை எல்லா ஊருக்கும் போக வச்சு எல்லா ஊருக்கும் போய் பார்த்துட்டு வாங்க, இந்த படம் வந்து கண்டிப்பாக போய் ரீச் ஆகும். ஏன்னா எவ்வளோ நூக்கன் கார்னரில் சின்ன சின்ன ஊர்களில் போக போக இந்த படத்துக்கான ரீச் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து அடுத்த வாரத்துக்கு வந்து நிச்சயமாக மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் கொடுத்த வரவேற்பு வந்து நானே எதிர்பார்க்கல, செம வரவேற்பு, ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த ஃபங்க்ஷனில் என்னை பேச வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். parandhu po title மாதிரியே டிக்கெட் பறந்து போயிட்டு இருக்கு எல்லா ஷோவுமே. இந்த நேரத்தில் ஒரு ஸ்பெஷல் thanks வந்து ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அண்ணன் தான் படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க ஃபர்ஸ்ட் கால் பண்ணி ஒரு ஷோ கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்களே ரிப்போர்ட் பார்த்து ஷோஸ் ஏற்றுவீங்க நாங்கள். அது உண்மையாயிடுச்சு. சின்ன தேட்டர்லேருந்து பெரிய தேட்டருக்கு மாற்றணும். ஒரு ஷோங்கிறது 2 ஷோ ஆச்சு. இப்போ 3 ஷோ, 3 to 4 shows ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே ஈவெண்ட் நடக்கிற இந்த நேரத்தில் கூட கமலா, பலாசோ எல்லாத்துலேயுமே ஆல்மோஸ்ட் 70% ஆக்குபென்சியில் தான் நான் போய்கிட்டு இருக்கு. அண்ட் ராமனோட படம் எல்லாமே வந்து ஒரு எமோஷனல் இம்பாக்டோட இருக்கும். கற்றது தமிழ், தங்க மீன்கள் எல்லா படமுமே. பட் இந்த படம் ஃபார் அ சேஞ்ச் விழுந்து சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு வராங்க ஆடியன்ஸ்லாம். ஆனால் ஒரு ரிக்வெஸ்டா, வருஷத்துக்கு ஒரு படமாவது கொடுத்துருங்க எங்களுக்காக. ஏழு கடல் ஏழு மலைக்கும் நாங்கள் பயங்கர வெயிட்டிங்ல இருக்கோம். அடுத்து வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவானா. ஆனால் நீங்கள் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பீங்க, இந்த மாதிரி வந்து எனக்கு 5 சிஸ்டர்ஸ் ஒரு பிரதர், நான் தான் யங்கஸ்ட், வீட்டில் என்ன நடக்கும்னு. ஆனால் இப்போ வந்து யார் வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் வச்சாலும் உங்கள் டேட் இருக்கான்னு கேட்டுட்டு தான் வைப்பாங்க. ஸோ ஆல்வேஸ் சேஸ் your ட்ரீம்ஸ்ன்னு சொல்லியிருப்பீங்க. பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு அது. ஒருத்தங்களை கோவப்படுறதோ அழுக வைக்கிறதோ ஈஸி, பட் ஒருத்தங்களை சிரிக்க வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் எல்லா ஏஜ் குரூப் பெரியவங்கலேருந்து சின்னவங்களை வரைக்கும் கனெக்ட் பண்ணி சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை சிவா நான் ரொம்ப வருஷமா நம்மளை சிரிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தை வந்து கொடுத்து எல்லா ஆடியன்ஸையும் ஹாப்பி ஆக்கின என்டையர் டீமுக்கு இந்த நேரத்தில் வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி படங்கள் ரிலீஸ் ஆகும் போது தான் எங்கள் தேட்டரில் வந்து நாங்கள் எல்லா ஏஜ் குரூப் ஆடியன்ஸையும் பார்க்க முடியுது. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் வந்து எல்லா ஷோவுமே நாங்கள் வெளில இருக்கும் போது சிரிப்பு சத்தம் வெளியில வரைக்கும் கேட்குது. லாஸ்ட்ல ஃபிலிம் பை ராமுங்கும் போது ஃபர்ஸ்ட் ஷோலேருந்து இப்போ வரைக்கும் எல்லா ஷோலையுமே கிளாப்ஸ் பயங்கரமா இருக்கு. ஸோ என்டையர் டீமுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில். அண்ட் FDFS நீங்கள் கமலா வந்தது எங்களுக்கு ரொம்ப பெருமை. என்ன பேசுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கும் தேங்க்ஸ்னா thanks a lot. Thank you.
Thank you Siva. இதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் நிறைய எதிர்பாராத விஷயங்கள், யுவன் வர்றதுக்கு பதிலாக Santhosh Jayanidhi, thank you for making it a wonderful musical. And Madhan Karky sir, இவ்வளவு எழுதியிருப்பீங்களான்னு தெரியாது ஒரு படத்துக்கு, அதுக்கும் நன்றி. இதுதான் ஒரு படத்தோடைய சக்ஸஸில் எது, அதாவது முன்ன பின்ன இதுக்கு முன்னால் அறிமுகமே ஆகாத GKS brothers நம்பி பணம் போட்டு இந்த படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்க. இந்த மாதிரி இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே, எடிட்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நன்றி. நன்றியை விட வேறு எதுவுமே இல்லை. இது எல்லாத்தையும் விட நாங்கெல்லாம் வளரும் போது அப்பா அம்மா எங்களை வளர்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஜென்ரேஷனை வந்து அந்த ஜென்ரேஷன் அந்த அப்பா அம்மா வளர்க்குதுன்றது அந்த படம். ஒரு அப்பாக்கும் பையனுக்குமான ஒரு சாதாரண ஒரு டயலாகை இவ்வளோ சந்தோஷமா மக்கள் ஏற்றுக்கிட்டு அதை மக்கள்கிட்ட இவ்வளோ சந்தோஷமா நீங்கள் கொண்டு போய் சேர்த்து இது ஒரு நன்றி, இது ஒரு பெரிய வெற்றியாக்குனதுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம் எல்லாருக்கும். First of all press and மீடியாவுக்கு பெரிய thanks. ஏன்னா நீங்கள் போட்ட அந்த ஆனஸ்ட் ரிவ்யூஸ் வந்து எப்படி எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் நிறைய ஆடியன்ஸ் அதை பார்த்துட்டு இந்த தேட்டருக்கு வந்தது எல்லாமே நான் போய் நேரில் பார்த்தேன். So first of all thanks everybody. And then Ram சாருக்கு தான் இந்த மூமெண்ட்டில் நான் வந்து I am always thankful for this opportunity sir. And then இதுக்கப்புறம் நான் எவ்வளோ பெரிய ஸ்டேஜ் அட்டன் பண்ணாலும் எனக்கு அது எல்லாமே ram சார்னால தான் எனக்கு, ஐ மீன் அது அவரால் தான். அண்ட் then இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லாருக்குமே பெரிய thanks. Hot star and Madhan Karky sir எல்லாருமே, சிவா சார் அண்ட் அன்பு, எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து இந்த படத்தை ஒரு ஹிட் ஃபிலிமாக மாற்றிருக்கீங்க. Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். இது ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா முதல் படம் ஊர்லெலாம் பார்த்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் முதல் முறையாக இந்த குழந்தைங்களோட கூப்பிட்டு குடும்பமாக படத்துக்கு போட்டு பார்த்து சந்தோஷப்பட்டதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து அமிச்சாங்க எங்கள் ஊர்லேருந்து. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு வாய்ப்பு முதல் படத்துலேயே வந்து நான் சந்தோஷம் அடைஞ்சது இல்லாமல் தேட்டரே சந்தோஷமாக இருக்குது. அதை நினைக்கும் போது ram சாருக்கு ரொம்ப நன்றி, இப்படி ஒரு முதல் படத்தில் என்னை அறிமுகப்படுத்தினதுக்கு. தேட்டரே வந்து பயங்கர சந்தோஷமாக இருக்குது. என்னை விட தேட்டர் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி அனைவருக்கும். இந்த ஆதரவு கொடுத்து தேட்டரில் பயங்கர ரெஸ்பான்ஸ் பண்ணுற மக்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளருக்கும் ரொம்ப நன்றி. ram சாருக்கு எனது எப்பவும் நன்றி. Thank you sir.